சென்னை கலைவாணர் அரங்கில் kalamamani விருது பெற்ற கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விருது பெற்ற கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். இந்த kalamamani விருது தங்கள் உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் என்றும், விருது பெற்றவர்களுக்கு தங்கப் பதக்கமும் பட்டயமும் வழங்கப்பட்டிருப்பதாகவும், இன்று தங்கம் விலை நாளுக்கு இரண்டு முறை உயர்கிறது, அந்த தங்கத்தை விட இந்த kalamamani விருதுக்குத்தான் அதிக மதிப்பு என்றும், ஏனென்றால் இது Tamilnadu தருகிற பட்டம் என்றும் முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
இனிய சகோதரர் வாகை சந்திரசேகரன் அவர்களுக்கும் உறுப்பினர் செயலர் விஜயா தாயன்பன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். விருது பெற்ற கலைமாமணிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கலையை, கலை தொண்டை இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். ஆக அந்த உழைப்பை அரசு அங்கீகரித்தது போற்று அங்கீகரித்து போற்றக்கூடிய இந்த பாராட்டு தான் தலை சிறந்த பாராட்டு. நம்முடைய துணை முதல்வர் தம்பி உதயநிதி எடுத்துச் சொன்னது போல, நம்முடைய ஏழிசை நாடகமன்ற துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதைப் போல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா கையால முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெற்ற இந்த kalamamani விருதை இன்னைக்கு நீங்களும் பெற்றிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய மூன்று ஆண்டுகளுக்கும் சேர்த்து பல்வேறு கலை பிரிவுகளில் விருதுகளை வழங்கி நானும் பெருமை அடைகிறேன். இயல், இசை, நாட்டியம், நாடகம், திரைப்படம், சின்னத்திர, இசை நாடகம், கிராமிய கலை கலைகள், இதர கலைப்பிரிவுகள்னு கலைத்துறையினுடைய எந்த பிரிவும் விடுபட்டு விடக்கூடாதுன்னு கவனத்தோடு இந்த விருதுகளை வழங்குகிற ஏழிசை நாடக மன்றத்திற்கு என்னுடைய மனதார சிறப்புக்குரிய பாராட்டுக்கள். இங்கே விருது பெற்றிருக்கக்கூடிய பெரும்பாலானோர் எனக்கு நல்லா அறிமுகமானவங்க தான். பலருடைய கலை தொண்டு பற்றியும் எனக்கு தெரியும்.
மூத்த கலைஞர்களுக்கு மட்டுமல்லாம வளர்ந்து வரக்கூடிய இளம் கலைஞர்களையும் அடையாளம் கண்டு மிக சரியானவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. நீங்களே பார்க்கலாம். தொண்ணூறு வயதான மதிப்புக்குரிய முத்துக்கண்ணம்மாள் அவர்களும் விருது பெறுகிறார்கள். இளம் இசையமைப்பாளர் அனிருத் அவர்களும் விருது பெறுகிறார். அந்த வகையில் மிக சிறப்பான விழா இந்த விழா. kalamamani விருது பெறும் கலைஞர்களுக்கு தங்கப்பதக்கமும் விருது பட்டயமும் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாட்டில் தங்கத்தோட விலை என்னன்னு உங்களுக்கே தெரியும். ராக்கெட் வேகத்துல ஒரு நாளைக்கு ரெண்டு முறை விலை ஏறிட்டு இருக்கு. இந்த விருது அறிவிச்ச அன்றைக்கு இருந்த தங்கத்தோட விலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே புரியும். ஆனா அவ்வளவு மதிப்பு மதிப்புக்குரிய வகையில் அமைந்திருக்கிறது. தங்கத்தை விட கலைமாமணின்னு புகழ் சேர்க்கும் பட்டத்துக்கு தான் மதிப்பு அதிகம். ஏன்னா இது Tamilnadu தர்ற பட்டம்.